கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத அளவை உயர்த்த வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று ஆய்வை தொடங்கியுள்ளது ஒன்றிய அரசின் குழு. தமிழ்நாட்டில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதத்தை பதினேழு சதவிகிதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட மூன்று குழுக்கள் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு ஆய்வை மேற்கொள்கின்றன. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத அளவை உயர்த்த வேண்டும் என்ற தமிழ்நாடு அரசின் கோரிக்கையை ஏற்று ஆய்வை தொடங்கியுள்ளது ஒன்றிய அரசின் குழு. அதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை செய்தியாளர் தீபா வழங்க கேட்கலாம். வணக்கம் தீபா, இந்த ஒன்றிய அரசின் குழு வந்து ஆய்வு தொடங்கியிருக்கு. இன்னைக்கு எந்தெந்த மாவட்டங்கள் ஆய்வு செய்ய இருக்கு, இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவு நிர்ணயிக்க மூன்று ஒன்றிய குழு நேற்று சென்னை தமிழகம் வந்திருந்தது. இன்று முதல் கட்டமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரான ஸ்னேகாவுடன் மூன்றாவது குழு, அதாவது இயக்குனர் துணை இயக்குநரான பிரீத்தி, தொழில்நுட்ப அலுவலர் பிரியா மப்பத் மற்றும் அனுபமா ஆகிய மூவர் குழுவும் பார்த்தீர்கள். மூன்றாவது குழுவான இந்த மூன்று பேரும் தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியருடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் தமிழகத்தில் நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவு நிர்ணயிப்பதற்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒன்றிய குழு அமைக்கப்பட்டிருந்தது. இந்த கொள்முதல் நெல் கொள்முதலுமான ஈரப்பத அளவை நிர்ணயம் செய்வதற்கு தற்போது தமிழகம் வந்துள்ள இவர்கள் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் டெல்டா உட்பட பல்வேறு மாவட்டங்களில் சம்பா, தலாரி நெல் சாகுபடி பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இதுவரை இருபத்தோரு லட்சம் ஹெக்டேரில் நெல், சிறுதானியங்கள் உட்பட பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டுள்ளன. இதில் பார்த்தீர்கள் என்றால் ஐந்து லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்த நெற்பயிர்கள் மூன்று புள்ளி அறுபது லட்சம் ஹெக்டரான பரப்பளவிலான நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் முழுவதும் பார்த்தீர்கள் என்றால் ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது கொள்முதல் நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் ஒன்பது ஒன்பது லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் நெற்பயிர்கள் அறுவடை முன்னரே தண்ணீரில் சில மிதந்துள்ளது. இந்த அறுவடை செய்த நெல்லுக்கு அதிக அளவு ஈரப்பதத்துடன் உள்ளதாகவும், எனவே நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை தற்போதுள்ள பதினேழு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக மாற்ற வேண்டும் என ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு தற்போது ஏற்கனவே கடிதம் எழுதியிருந்தார். இதையடுத்து இந்த கடிதத்தின் மூலமாக தமிழகத்திற்கு மூன்று ஒன்றிய குழு அனுப்பப்படும் என ஒன்றிய அரசு தெரிவித்திருந்தது. குறிப்பாக ஒன்றிய உணவுத்துறை மூன்று குழு அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனிடையில் பார்த்தீர்கள் என்றால் இந்த மூன்று குழுவின் மூன்றாவது குழு தற்போது செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் தலைவருடன் தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி இன்று செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஒரு குழுவும் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளை.
திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கும், மூன்றாவது குழு தஞ்சாவூர், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி இன்றைய பத்திரிகை என்றால் தஞ்சாவூர், மயிலாடுதுறைக்கும், இருபத்தி ஆறாம் தேதி திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி கடலூர் ஆகிய பகுதிகளுக்கும் இந்த மூன்று குழுக்களும் அனுப்பப்படும். இது மட்டுமல்லாமல் திருச்சி, புதுக்கோட்டை, தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கும் இந்த மூன்று குழுக்களும் ஆய்வு செய்ய உள்ளன. ஒவ்வொரு குழுவும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு தனித்தனியாக பிரிக்கப்பட்டு இந்த மூன்று குழுக்களும் இன்று முதல் வந்து அவர்களுடைய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த நெல் பயிர் இடங்களுக்கு செல்வார்கள். பயிர் பால் தண்ணீர் மூழ்கின அந்த இடத்திற்கும் செல்வார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை கொள் அதாவது நெல் கொள்முதல் நிலையங்களுக்கும் சென்று எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு ஈரப்பதம் வந்து இருக்கிறது என்பது குறித்து நேரடியாகவே தொழில்நுட்ப வல்லுநர்களும் இயக்குநர்களும் துணை இயக்குனர் இதற்கான வந்து துறை சார்ந்த துணை இயக்குனர் ஒன்றிய அரசு சார்பாக அவர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்வார்கள். இந்த ஆய்வுக்கு பிறகு அவர்கள் ஆய்வறிக்கையை ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பிப்பார்கள். இந்த சமர்ப்பித்த பிறகுதான் ஒன்றிய அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் என்பது குறித்து பொறுத்திருந்து பார்க்கப்பட வேண்டும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தீபா.